நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்திய காலத்தில் ஒரு புது ட்ரெண்டு பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் போகுது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ தெளிவாக போட்டிருக்கேன். மாணவர்களை மூன்றாக பிரிச்சுட்டாங்க. ஏழை சாமானிய மாணவர்கள் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள் ஆங்கில பள்ளிகள், பணம் படைத்தவர்கள் இன்டர்நேஷ்னல் சிலபஸ். ஒரு நாட்டில் மாணவர்களுக்கு ஒரே மாதிரியான கல்வி கொடுக்க முடியலை. இதுக்காக நிறைய படங்கள் கருத்துக்கள்லாம் வருது, இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் பெற்றோர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ் வேணும். ஒரு மாணவனோ ஒரு மனிதனோ தனக்கென்று இருக்கக்கூடிய தனி திறமையில் அவன் உருவெடுத்து வளருவான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை யாருமே மாற்ற முடியாது. காமராஜர் இந்த உலகத்தை ஆண்டார். படிக்காதவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டிருக்காங்க, பெரிய பொறுப்புகளுக்கு வந்திருக்காங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்காங்க. இன்னும் நீங்கள் சொல்லப்போனால் பெரிய பெரிய படித்து ஹச்ஆராக இருக்கிறாங்க, ஐடியில் வேலை பார்க்குறாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த கம்பெனியை நடத்தக்கூடிய ஓனர் படிக்காதவராக இருப்பார். அவர் ஒரு சாதாரண ஆளாக தான் இருந்திருப்பார். ஸோ அப்போ நீங்கள் இப்போ இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மோகம், மிகப்பெரிய ஒரு போதை, மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை இன்றைக்கு அகாடமி அப்படிங்கிற போர்வையில் பல இடத்துல நிறைய சரி, உண்மையிலே சில பேர் சமுதாய சிந்தனையோடு இலவசமாக நடத்துகிறாங்க. அதில் மாற்றுக்கிறதே நான் சொல்லலை. ஆக்கப்பூர்வமாக இலவசமாக சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு இன்றைக்கு ஆன்லைன் வகுப்புகள் எடுக்கிறாங்க. அதன் மூலமாக ஏழை எளிய சாமானிய மக்கள்களுக்கும் நிச்சயமாக அந்த வாய்ப்புகளை தேடி கொடுக்குறாங்க. நான் அதில் முற்றிலும் நான் மறுக்கலை. ஆனால் நாம் கிராமப்புறத்தில் இருக்கவங்களோ, சாதாரண குடும்பத்தில் இருக்கவங்களோ, வறிய நிலையில் இருக்கிறவங்களோ, நம்ம வந்து நம்ம பிள்ளைய நம்ம பிள்ளைய நம்ம எட்டாத உயரத்துக்கு அந்த பிள்ளைய வரணுங்கிறதுல ஆசையும் நான் வந்து தவறுன்னு சொல்லலை. ஆனால் நம்முடைய பொருளாதார சூழ்நிலை, நம்முடைய குழந்தையினுடைய ஐக்யூ என்ன இருக்குது, அவர் என்ன விரும்புகிறார் அப்படிங்கிறத உண்மையிலேயே நம்ம உண்மையாக சேகரிக்கணும். அதை நம்ம சேகரிக்கலைனாலே நம்ம வந்து தோற்று போகிறோம்னு அர்த்தம். இப்போ பிள்ளைங்கள்ட்ட பன்னெண்டாம் வகுப்பு வரையில் நல்லா படிங்கன்னு சொல்கிறதுல தவறு கிடையாது. இத்தனை மணி நேரம் படிங்க, இவ்வளோ நேரம் விளையாடுங்க, இப்படிலாம் சொல்கிறதுலாம் தவறு கிடையாது. அதன் பிறகு அவன்கிட்ட சொல்கிறோம், ஐயா இந்த படிப்பை சூஸ் பண்ணால் எதிர்காலத்தில் நீ எல்லா விதமான இடத்துக்கு நீ போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம வந்து ஜஸ்டஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்து இதை படிக்கிறேன் அப்படின்னா அவனை விட்டுறணும். ஆனால் அந்த மாணவர்களை கசக்கி புழிஞ்சு போட்டு வதச்சி அந்த மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல் வீட்டில் இருந்தே நம்ம எல்லாருமே செஞ்சிட்ருக்கோம். என்னையும் சேர்த்தே சொல்கிறேன். இதுக்கு ஒரு மாற்று வரணும். இதை நீங்கள் பார்க்குற நிறைய படங்களில் கூட காட்டுறாங்க. பாருங்கள், ஏமாற்றி ஃபோர்ஜரி பண்ணி விளம்பரங்களை கொடுத்து அந்த பிள்ளைங்களை கவர்ச்சிகரமாக விளம்பரம் கொடுத்து கடனை வாங்கி கடைசியாக அந்த சென்டருக்கு போய் ரெகுலர் படிப்பும் படிக்க முடியாமல், கோச்சிங் சென்டரில் கொடுக்குற படிப்பும் படிக்க முடியாமல் தற்கொலைக்கு முயலக்கூடிய ஒரு மோசமான நிலைக்கு வந்து இன்றைக்கு கோச்சிங் சென்டர்கள் பல நேரங்களில். நான் அதனால் இதை என்ன நான் சுருக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய உயர்ச்சி என்பது தன்னுடைய உழைப்பால் மட்டும்தான். அது வந்து படிப்புங்கிற உழைப்பாக இருக்கலாம், மனித உழைப்பாக இருக்கலாம், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லலாம், அரசியலில் கலந்து கொண்டு ஒரு நல்ல பொறுப்புக்கு வந்து அதன் மூலமாக உயரலாம். ஆக ஏதோ பல்வேறு வழிகள், தொழில் செய்யலாம், என்டர்பிரனராக இருக்கலாம், சிறு வணிகங்கள் செய்யலாம். இந்த உலகத்தில் ஆதிக்க சக்தியாக அதிகார வர்க்கத்திற்குள்ள மிகப்பெரிய குடிமை பணியில் தான் நம்ம இருக்கணும், ஒரு மருத்துவராக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பல வேலைகள் இருக்கிறது, எண்ணற்ற வேலைகள் கொட்டி கிடக்கிறது. ஆகவே ஒரு பதினை பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுங்க. அந்த படிப்பு என்பது ரொம்ப முக்கியம். எடுத்த பிறகு ஒரு நல்ல நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அந்த டிகிரியை சூஸ் பண்ணுங்கள். அந்த டிகிரியை படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போங்க, வேலைக்கு போங்க அல்லது வேலையை துவங்குங்க, சுயதொழில் துவங்க, ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு இருந்து கொண்டே உங்களுக்கு ஒரு அதிகாரமிக்க பதவிக்கு வரணும்னு நினச்சா போட்டித் தேர்வுகளை எழுதுங்க. நீங்கள் வீட்டில் இருந்து இயல்பாக ஓய்வு கிடைக்கையில் படித்து எழுதுங்க. அதில் வெற்றி கிடைத்தால் சந்தோஷம். ஒருவேளை இல்லை என்றாலும் அது மிகப்பெரிய அனுபவமாக, மிகப்பெரிய விஷயமாக நமக்கு பயன்படும். அதனால் நான் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் க ஒரு ட அதாவது ஆறாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது வரை பாடமே நடத்துறதில்லை பள்ளிக்கூடங்களில். டைரெக்டாக அவனை பத்தாவது மட்டும் படிங்கன்னு சொன்னால் எப்படி படிப்பேன்? அங்கே நேராக மக்கா வந்துட்டு கடைசியாக படிக்கலை அப்படிங்கிறாங்க, ஆல் பாஸில் வெளியில் வந்துடுறேன். பதினொன்று நடத்துறதில்ல, படிக்கிறதில்ல, பன்னெண்டு மட்டும் எப்படி படிக்க முடியும்? அப்போ எல்லா விதத்துலையுமே நம்ம யோசித்து பார்த்தா ஒவ்வொரு படிநிலையிலும் அவனுக்கான வேலையை சரியாக செஞ்சுட்டே வந்தான்னா அவன் வந்து போட்டித் தேர்வில் ஈஸியாக வந்துடும். போட்டித் தேர்வில் என்ன இருக்குது? காமனாக ஜென்ரல் சயின்ஸ் கேட்குறாங்க, ஜென்ரல் பொது அறிவு கேட்குறாங்க, கணக்கு கேட்குறாங்க, டிகிரி லெவலில் என்ன படிக்கிறாங்களோ அதில் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அதை அவர் ஆறாம் வகுப்புலேருந்தே முறையாக நடத்தி படித்துக்கொண்டே கண்டினியூஸாக வருகிற பொழுது பன்னிரெண்டு முடிச்சுட்டு அவர் டிஎன்பிஎஸ்சியோ மற்ற யூபிஎஸ்சியோ ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டோ எழுதுகிற போது, ரயில்வே போர்டோ எது எழுதினாலும் கூட, பேங்கிங் எக்ஸாம் எது எழுதினாலும் அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவரால் எழுத முடியும். தனியாக கோச்சிங் சென்டர் போக வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய புத்தகங்கள் இருக்கிறது, நூலகங்கள், வானளாவிய நூலகங்கள் இருக்கிறது. அதுகளை பயன்படுத்தி படிக்கிற பொழுது அறிவார்ந்து அவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். ஆனால் நான் சொல்வது என்னவென்றால், பணக்காரருடைய அதிகாரமிக்கவருடைய குழந்தைகளை பொறுத்து கவலையே கிடையாது. அவங்களுக்கு சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள் கடனும் கப்பியும் வாங்கி நம்ம பிள்ளைய ஒரு உயர்ந்த நிலையத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி கஷ்டப்படுறதுல பெற்றோருடைய எண்ணத்தில் தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் திணித்து விட்டு அவர்களை கொண்டு போகிறதுக்குங்கிறது கஷ்டம். அப்போ ஒரு சூசைடுக்கு போயிடுறாங்க, மன வலிமை தாங்க முடியல, டார்ச்சர் ஆயிடுறாங்க, பித்து பிடித்தவர் ஆயிடுறாங்க. தோற்று போனால் மிகப்பெரிய கஷ்டம். அந்த பரீட்சையை மறுபடி தோத்த பிறகு அந்த பரீட்சையில் மறுபடி எழுதுறதுக்கான சிந்தனை கிடையாது, அந்த தைரியம் கிடையாது. ஒரு முறை தோத்த பிறகு மறுபடி எழுதணுங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களுக்கு வர்றதில்லை, வீணாக போயிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி இல்லாமல் போட்டித் தேர்வுகளை பொறுத்த மட்டில் ஒரு வெற்றிக்கான ஒரு படியாக வைத்துக்கொண்டு அதில் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், ஜெயிக்கணும், இல்லைன்னு சொல்லலை.
ஜெயிக்கலையா அதை அனுபவமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வேலையை துவங்கணும். அதுதான் வேணும் இன்றைக்கு இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும். அதை பெற்றோரும் புரிந்துக்கணும். அந்த வகையில் இளம் வயதிலேயே பேப்பர் படிக்க வைக்கிறது, டிவியில் நியூஸ் கேட்க வைக்கிறது, நூலகத்துக்கு செல்ல வைக்கிறது, இந்த பழைய முறைக்கு அவர்கள் தள்ளினால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. என்ன கேள்வி கேட்குறாங்க? என்றைக்கோ நடத்தின வரலாறை கேட்குறாங்க, ஹிஸ்ட்ரியில் கேட்குறாங்க, ஜென்ரலாக அரசியலில் கேட்குறாங்க, தமிழில் கேட்குறாங்க. தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அப்படித்தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ ஒட்டுமொத்தமாக ஹிஸ்டரியில் கேட்குறாங்க, ஜியாகிரஃபியில் கேட்குறாங்க, புவியியலில் கேட்குறாங்க, கடல் அமைப்பில் கேட்குறாங்க, பீடபூமி அமைப்பில் கேட்குறாங்க. இப்படி தான் கேள்விகள் இருக்குது. அப்போ இது எல்லாமே நம்ம ஆறு டு பன்னெண்டு டிகிரியில் படிக்க தான் போகிறோம். ஸோ அதை ஒழுங்காக படிச்சுட்டே வந்துட்டால் அந்த கோச்சிங் சென்டருக்கு பணம் கட்டுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோகமோ ஒரு இதுவோ இருக்காது. இன்னொரு விஷயம், நம்முடைய குழந்தைகளை அன்பாக சொல்லி கொடுத்து படிக்க வைங்க, ஜெயிக்க வைக்கணும், அது நம்மளுடைய லட்சியம். அவர்களும் ஜெயிக்கணும், அது அவருடைய லட்சியம். ஆனால் அதில் தோல்விகள் இருந்தால் துவண்டு விடாமல், இந்தியாவில் மிகப்பெரிய நாடு, நூற்றம்பது கோடி பேர், எத்தனையோ வேலைகள், எத்தனையோ வேலை வாய்ப்புகள், எத்தனையோ தேவைகள் இருக்கிறது. மக்களை பூர்த்தி செய்வதற்கான அந்த தைரியம், ஏதோ ஒரு வேலை செய்து பிழைத்து கொள்ளலாம். இந்த வாழ்க்கையிலே சூசைடு என்பதோ, மனநலம் பாதிப்பது என்பதோ, மனவேதனையோடு ஒதுங்கி இருப்பதோ, மூளையில் ஒதுங்குவதோ மட்டும் கூடாது. பயணங்களை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நிலையும் மாறும் என்பதை இளம் வயதில் கொடுக்கணும். அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது. இயற்கையாக சொன்ன தப்பு கிடையாது. அதுக்காக பிள்ளைங்களை அப்படியே கைவிட்டுட்டோம்னா கடிவாளம் இல்லாமல் போயிடும். நம்ம கடிவாளம், பெற்றோரும் ஆசிரியர்களும் கடிவாளம், அந்த கடிவாளம் வேணும். அந்த கடிவாளத்தை சுருக்கமாக வச்சுக்கிட்டு அந்த டயத்துக்கு வச்சுக்கணும். அப்பா காலையில் ரெண்டு ஒரு மணி நேரம் படி, சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் படி, மற்றது ஸ்கூலில் படிக்கிற, நல்லா விளையாடு, நல்லா சாப்பிடு, அதிகாலையில் எந்திரி. அந்த மாதிரி பார்த்தா மூணு மணிக்கு எந்திரிக்கிறவனை ஞானின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவனை வந்து அறிவாளின்னு சொல்கிறாங்க. ஆறு மணிக்கு எந்திரிக்கிறவனை மனிதன் சொல்கிறாங்க. ஏழு மணிக்கு மேலே எந்திரிச்சா அவன் வந்து சோம்பேறி, எருமை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஏர்லி மார்னிங்கில் எந்திரிக்கிறது, ஏர்லி மார்னிங் ஏர்லியில் போய் படுக்கிறது, முறையான உடல் அமைப்பு, இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நம்ம சரியாக இருக்கணும். அந்த விஷயத்தில் இளைஞர்களையும் நம்முடைய குழந்தைகளையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்தாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல வாய்ப்புக்கு உயர்ந்து வழி விடுவாங்க. என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி கொடுத்தால் அவர்களுக்கு எந்த வாய்ப்பு, சந்தையில் எல்லா பொருளும் கிடைக்குது. எந்த பொருள் நமக்கு வேணும்னு சந்தையில் மீன் கிடைக்குது, கறி கிடைக்குது, பானை கிடைக்குது, சட்டி கிடைக்குது, ஜாமான் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது, காய்கறிகள் கிடைக்குது, அழுகுனது இருக்குது, சாதாரணது இருக்குது, குவாலிட்டி இருக்குது. அங்கேயே சந்தையில் பாக்கும் இருக்குது, புயலையும் இருக்குது, சாராயமும் இருக்குது. சந்தை தான், மார்க்கெட்னா சந்தை தானே, எல்லா மார்க்கெட்டும் தான். அப்போ மார்க்கெட்டில் எது வேணும்?